கண்ணன் தவழும் போதும் விஷமம் பண்ணுவானாம், தலை நட நடக்கும் பொழுதும் விஷமம் பண்ணுவானாம். அதிக விஷமம். ஒவ்வொரு வீடா ஒவ்வொரு வீடா போய் வெண்ண திருடுறான். வெண்ண திருடுற வியாஜத்துல மனசை திருடுறான். தத்துவம் இங்கேயும் வெண்ண திருடுறாங்கிறது விளையாட்டு. அந்த தத்துவம் மனசு வெண்ண மாதிரி வெள்ளை வெள்ளேன்னு அந்த மனசு திருடுறான். ஒரு நாள் கோபிகை வந்து சொல்றா, அப்படி வெண்ண திருடுறான் இப்படி வெண்ண திருடுறான்னு. யசோதை சொல்றாளாம், சும்மா அங்கேருந்து வந்து வெண்ண திருடான் வெண்ண திருடான்னு சொல்லாத, கையோட பிடிச்சின்னு வா நான் நம்புறேன். இது தெரிஞ்சிட்டு கண்ணனுக்கு, கையோட பிடிச்சின்னு வந்தாதான் நம்புறேன்னு சொல்லியிருக்கா இல்லையா? அவன் தான் சர்வஞனாச்சே. சர்வஞேச்ச முக்கியேச்ச சர்வஞன், ஆனா ஒன்றும் தெரியாது, எல்லாம் தெரியும் ஆனா ஒன்றும் தெரியாது. அந்த காம்பினேஷன் தானே கண்ணன் இடத்துல அழகு. அவன் பார்த்தான், ஒரே சமயம் எல்லார் வீட்லயும் பல கண்ணனா ரூபங்கள் எடுத்து ஒவ்வொரு வீட்லயும் போய் வெண்ண திருடுறான். ஒவ்வொரு வீட்லயா ஒவ்வொரு வீட்லயா இருபது முப்பது வீட்டுல இருபது முப்பது கிருஷ்ணா மாதிரி இருபது முப்பது வெண்ண பானியும் திருடுறான். கையோடு பிடிச்சிருந்தா அந்தந்த வீட்டு கோபிக்கை பிடிச்சிருந்தா. அங்கேருந்து பிடிச்சி வந்து, வேத்தியா உங்க அம்மா சொல்லியிருக்கா கையோடு இழுத்துன்னு வந்தாதான் நம்புவேன்னு, பவ்வா உன்னை என்ன பண்றேன்பா அப்படின்னு இந்த கோபிக்கை தர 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 தரன்னு கண்ணனை பிடிச்சி இழுத்துன்னு வரா. எல்லா கோபிக்கையும் கண்ணனை இப்படி பிடிச்சி இழுத்துன்னு வரா. ஆனா ஒரு கோபிக்கைக்கு இன்னொரு கோபிக்கை பிடிச்சுன்னு இருக்க கண்ணன் கண்ணுக்கு தெரியல, அந்த கண்ணன் கண்ணுக்கு தெரியல, தான் பிடிச்சுன்னு இருக்க கண்ணன் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியல. எல்லாருமா வந்து யசோதா அப்படின்னு கூப்பிடுற. யசோதா உள்ள இருந்து வெளியே வந்து பார்த்தா இருபது முப்பது கோபிகைகள் எல்லாரும் வெறுமே இப்படி நீட்டின்னு வருமே யசோதைக்கு தோன்று. யசோதைக்கு யார் கையில இருக்க கிருஷ்ணனும் தெரியல. இது கிருஷ்ண லீலையே ரொம்ப திவ்யமான லீலை. யசோதைக்கு யார் கையில இருக்க கிருஷ்ணனும் தெரியலையா. எல்லாரும் இப்படி வெறும் கை நீட்டின்னு வராளே. யசோதைக்கு சில சமயம் சுளுக்கு எடுக்கிற வழக்கம் ஒண்ணா நினைச்சுறான், என்னது இது முப்பது கோபிகைகளுக்கும் சுளுக்கா, எடுத்து மாறாது போல இருக்கே, நீங்க நாள் முழுக்க இதுலயே போடுமா அப்படின்னு நினைச்சுட்டே இருக்கும்போது, என்னடி எல்லாரும் வெறுங்கை நீட்டேன் வரேன், வெறுங்கை ஏன் நீட்டேன் வரேன்? ஒவ்வொரு கோபிக்கா வெறுங்கையா கிருஷ்ண பிடிச்சுன்னு நம்ம சொன்னியா பார் கிருஷ்ணன் புடி கிருஷ்ணன். பக்கத்துல இருக்க கோபிக்கை ஏண்டி வெறுங்கை நீட்டு, நான் என் கையில இருக்கான் பார் கிருஷ்ணன், யசோதா கிருஷ்ணா பார் கிருஷ் யசோதா கிருஷ்ணா பார் கிருஷ்ணா பார். ஒவ்வொருத்தரா என் கையில கிருஷ்ணன் என் கையில கிருஷ்ணன். கோபிகைகள் கையில தானே கிருஷ்ணன், உண்மையில பக்திக்கு கிருஷ்ணன் கிடைப்பான், அதனால் தானே கோபிகைகள் கையில கிருஷ்ணன். ஒவ்வொரு கோபிக்கையா என் கையில கிருஷ்ணன் என் கையில கிருஷ்ணன் சொல்ல சொல்ல யசோதா பாக்குறா, கிருஷ்ணன் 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 கிருஷ்ணன்னு நினைச்சு நினைச்சு ரா பகலா கிருஷ்ணன் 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 சொல்லி சொல்லி கிருஷ்ணா பித்து பிடிச்சி போத்து.
ஒருத்தர் கையிலும் கிருஷ்ணன் இல்ல. கிருஷ்ணன் எங்க தெரியுமா இருக்கான்? காத்தால ஆறு மணிக்கு தயிர் சாதம் சாப்பிட ஆரம்பிச்சான். வீட்டுல உள்ள உட்காந்து மணி பத்தாறுது, பகல் மணி பத்தாறு, இன்னி சாப்பிட்ட பாடில் கூப்பிடுறேன் பார், கண்ணா கண்ணா கிருஷ்ணா அப்படின்னு கூப்பிட்டா உள்ளே இருந்து அந்த கண்ணன் திருட்டு விழி விழிச்சுன்னு மொழி மொழின்னு முழிச்சுன்னு அஞ்சு விரலையும் வாய்க்குள்ளார போட்டுன்னு தயிர் வலிய வலிய அங்கேருந்து வந்து எட்டி பார்த்து என்னம்மா அப்படின்னு கேட்குறான். கோபியெல்லாம் பிரமிச்சு படுத்து ஒரு நிமிஷம் இப்படி, அட கிருஷ்ணன் தானே, நம்ம எல்லாம் தானே எப்படி பார்த்தா தன் கையில இருக்கிற கிருஷ்ணனும் தெரியும், பக்கத்து கோபிகை கையில இருக்க கிருஷ்ணனும் தெரியும், அனந்தமான கிருஷ்ணனும் தெரிய, யசோத கிருஷ்ணனும் தெரிய, என்னதுன்னு பிரமிச்சு போய் இப்படி ஒரு நிமிடம் இப்படி பார்த்தா பட்டு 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 பட்டுன்னு எல்லா கிருஷ்ணனும் மறைய யசோதை கண்ணன் மட்டும் தெரிய, கோபிகையெல்லாம் என்ன ஜாலம் பண்றான் பாத்தியா யசோத, உன்னோடைய கண்ணன் சாமானிய கண்ணன் இல்ல, மாயாஜாலம் செய்யற கண்ணன் தாயே யசோதா உந்தன் ஆயர் குல துதித்தமா என் கோபால கிருஷ்ணன் செய்யும் ஜாலத்தை கேளடிதா ஏ.